வந்தே மாதரம். உங்களுக்கு வாய்ப்பே இல்லை. எதிர்கட்சிகள் ஆட்சிக்கு வர வாய்ப்பில்லை. தேர்தலில் போட்டியிடும் சக்தி சக்தியே உங்களிடம் இல்லை. எதிர்கட்சி தலைவர்கள் மீண்டும் எதிர்வரிசையில் தான் அமரப்போகிறீர்கள். காங்கிரஸ் செயல்பாடுகளால் அக்கட்சிக்கும் நாட்டிற்கும் இழப்பு. மதத்தின் பெயரால் நாட்டை பிளவுபடுத்துவதை நிறுத்துங்கள். குடும்ப அரசியல் செய்வதால் மக்கள் பிரச்சனைகள் எதிர்கட்சிகளுக்கு தெரிவதில்லை. காங்கிரசின் முடிவு காலம் வந்துவிட்டது. அரசின் நடவடிக்கைகள் எதிர்ப்பதே அவர்கள் நோக்கம். உலகில் மூணாவது பெரிய பொருளாதார பொருளாதாரமாக இந்தியா உருவெடுக்கும். நரேந்திர மோடி பார்லிமெண்ட்டில் பேசியிருக்காரு. மிஸ்டர் மோடி, ஏன் எத்தனை தடவை சொன்னாலும் தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு? இல்லை தெரியாமல் தெரிஞ்ச மாதிரி தெரியாத மாதிரி ஆக்ட் பண்ணுறீரா? காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் உடஞ்சி போச்சு. இப்போ இருக்கிறது ஒரு குடும்ப கட்சி. அந்த அறுபத்தி ஒம்போதுலேருந்து இந்திரா காந்தி குடும்ப கட்சி, இப்போ சோனியா காந்தி குடும்ப கட்சி, சோனியா குடும்ப கட்சி. இது தெரியல உங்களுக்கு. என்னத்தை கிழிச்சிட போகிறீங்க? எதிர்கட்சியாக நீங்கள் அவங்கெல்லாம் எதிர்கட்சியில் உட்காந்து நீங்கள் ஆளுங்கட்சியாக இருந்து என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஊழல் ஆட்டம் போட்டாங்க சோனியா மேடம். பயங்கரமான கொள்ளை அடித்தாங்க. சுப்பிரமணிய சாமி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் புத்தகம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுல எழுதுறான் புத்தகம், இருபது பில்லியன் டாலர் சோனியா வச்சுருக்கா அப்படின்னு சொல்லி. இருபது பில்லியன் டாலர். இன்றைக்கி வீட்டு வாடகை கட்ட முடியாது, கட்சி வாடகை கட்ட முடியாது, என் பிஏவும் வாடகை கட்ட மாட்டான் போயா அப்படின்னு திமிரா நிற்கிறாங்க அந்த அம்மா. மார்கரெட் ஆல்வா விசாரி அப்படின்னு சொல்லி உங்கள் அமித்ஷாவுக்கு பெட்டிஷன் அனுப்பிச்சா அவர் க்ளோஸ் பண்ணிடுறாரு பெட்டிஷனை. க எம்டிஎம்ஏவே க்ளோஸ் பண்ணிடுறாரு. என்னத்தை கிழிக்க போகிறீங்க நீங்கள் ஆட்சிக்கு வந்து? எனக்கு ஒன்றும் புரியலை. எப்படி பொருளாதாரமாக எப்படி வளரும்? மூ மூணு கோடி வீடு கட்டிட்டேன், நாலு கோடி வீடு கட்டிட்டேன் கதை விட்டு விட்றீங்க. எங்கே கட்டிட்டு? ஒரே ஒரு வீட்டில் ஒரு ஊரில் போய் செக் பண்ணுங்க, நிஜமா வீடு கட்டியிருக்கான் செக் பண்ணுங்க. அதை விட்டு வீடு கட்டிட்டேன் வீடு கட்டிட்டேன், எல்லாருக்கும் தண்ணீர் கொடுத்துட்டேன், எல்லாருக்கும் கவுஸ் கொடுத்துட்டேன், ஆ ஆ ஆ ஹெய் ஹொய் அப்படின்ட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கிடையாது. இப்போ இருக்கிறது போலி காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ், சோனியா காங்கிரஸ். தெரியுதா? சும்மா காங்கிரஸ் அழிஞ்சு அழிஞ்சு சொல்லாங்க. ஏன்னா அந்த வியாதி உங்களுக்கு இருக்குது. இந்த காங்கிரஸ் அந்த காலத்து காங்கிரஸை பார்த்து, சுதந்திரம் வாங்கின காங்கிரஸை பார்த்து உங்களுக்கு வியாதி இருக்குது. அதனால தான் நேதாஜி தான் நாட்டின் தந்தை, காந்தியால் சுதந்திரம் கிடைக்கவில்லைன்னு கவர்னர் மே பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ முதல்ல அதெல்லாம் கிடைச்சதா, எவனால கிடைச்சதா, எவனால கிடைக்கல, அதெல்லாம் விடுங்க. இப்போ சோனியா காந்திகிட்டேருந்து விடுதலை வாங்குங்க, சோனியா கிட்டேருந்து விடுதலை வாங்குங்க. அந்த கட்சிக்கு இந்தியா பூரா ஏகப்பட்ட சொத்து, பழைய காங்கிரஸ்காரங்க சொத்து எல்லாம் அந்த கட்சியில் நம்ம வச்சிருக்கு. அந்த அம்மாக்கிட்டேருந்து முதல்ல நாட்டுக்கு விடுதலை வாங்குங்க. ம மதம் வெங்காயம் குடும்பம் நல்லா பேசி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் குடும்பம்னா எதுக்கு அவங்க அமித்ஷா பையனை கிரிக்கெட் போர்டுக்கு தலைவர் ஆக்கியிருக்காரு? வரி கட்டாத, வருமான வரி கட்டாத கிரிக்கெட் போர்டுக்கு எதுக்கு தலைமை ஆகியிருக்காரு? அது வாரிசு அரசியல் தானே. இந்த காங்கிரஸ் காங்கிரஸ் தயவுசெய்து விடுங்க மிஸ்டர் மோடி. இது காங்கிரஸ் கிடையாது, இது ஒரு குடும்ப கட்சி, குடும்ப அடிமை கட்சி. சரிதானா? முடிஞ்சால் துணிச்சலாக சோனியாவை வீட்டை விட்டு காலி பண்ணுங்க, நாட்டை விட்டு காலி பண்ணுங்க. நல்லாவே தெரியும், உண்மை உங்களுக்கு தெரியாமலாம் இருக்காது. ராஜீவ் காந்தியை யார் போட்டு தள்ளினதுன்னு சுப்பிரமணிய சாமி சமீபத்தில் ட்வீட்டே பண்ணிட்டாரு. Already an Indian lady despised her husband அப்படின்னு சொல்லி. அது கூட இன்னும் தெரியலன்னா அவ அவங்க என்னத்த படம் தெரியல. இமயமலைக்கு சாமியாராக போகலாம் நீங்கள். அங்கே முதல்ல அந்த வேலையை பாருங்கள். சும்மா காங்கிரஸ் அழிஞ்சிரும், காங்கிரஸ் அழிஞ்சிரும் நொட்டிக்கிட்டு இருக்காதுங்க. ஜெய்ஹிந்த்.